ஜெர்மனிக்கு அரசு முறை பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் mk ஸ்டாலின் கொலோன் பல்கலைக்கழகத்தில் உள்ள தமிழ்துறை நூலகத்தை பார்வையிட்டது குறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் செஞ்சிருக்காங்க. mk ஸ்டாலின் அவர்களின் பதிவு என்ன அப்படின்னா, முதலமைச்சர் mk ஸ்டாலின் அவர்கள் தனது சமூக வலைதள பக்கத்தில் கொலோன் பல்கலைக்கழகத்தில் உள்ள தமிழ்துறை நூலகத்தை பார்வையிட்டதாக பதிவிட்டிருந்தாங்க. மேலும் அங்கு நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட அரிய தமிழ் நூல்களும் பழமையான சுவடிகளும் இருப்பதாக, இது ஐரோப்பாவில் தமிழ் ஆய்வுகளுக்கான முக்கியமான மையம் என்று குறிப்பிட்டிருந்தாங்க. மேலும் இந்த துறை மூடப்படுவதை தடுக்க தனது அரசு ரூபாய் ஒன்னேகால் கோடி நிதியுதவி வழங்கியதாகவும் அது வீணாகவில்லை என்பதை அங்குள்ள ஆராய்ச்சியாளர்களின் தமிழ் ஆர்வம் மூலம் உணர்ந்ததாகவும் அவர் வந்து பதிவில் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இதுக்கு அண்ணாமலை அவர்களின் கருத்து என்ன அப்படின்னா, முதலமைச்சர் அவர்கள் இந்த பதிவிற்கு பதிலளிக்கும் விதமாக அண்ணாமலை அவர்கள் சில விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. வீண் விளம்பரம் அப்படின்னு சொல்றாங்க. கொலோன் பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை கடந்த அக்டோபர் மாதமே மூடப்பட்டு விட்டதாக ஜனவரி மாத செய்திகள் தெரிவிப்பதாக அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. எனவே மூடப்பட்ட ஒரு துறையின் நூலகத்தை பார்வையிடுவது வீண் விளம்பரம் என்று அவங்க வந்து குற்றம் சாட்டுறாங்க. மேலும் நகைச்சுவையோடு ஒப்பிடுறாங்க. அதாவது கவுண்டமணி நடித்த சூரியன் திரைப்படத்தில் இடம்பெற்ற ‘போன் ஒயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு என்ற புகழ்பெற்ற நகைச்சுவை காட்சியுடன் முதலமைச்சர் இந்த செயலை அண்ணாமலை அவர்கள் ஒப்பிட்டு பேசியிருக்காங்க. மேலும் வலியுறுத்துறாங்க, வீண் விளம்பரங்களை நிறுத்திவிட்டு மூடப்பட்ட தமிழ் துறையை மீண்டும் தொடங்க முதலமைச்சர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் வந்து வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, அம்மா அவர்களே, மரியாதை உரிய அமைச்சர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். என்னுடைய பெயர் ஸ்வென் வோர்ட்மான். நான் தமிழ் துறையில் ஆசிரியராக வேலை பார்த்து இருக்கிறேன். நீங்கள் இங்கே வந்தது எங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தெரிவிக்கிறேன். உங்கள் நிதி உதவி தான் இந்த துறை வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்கிறது. அதனாலே தான் நாங்கள் கொலோனில் தமிழ் கல்வியை நடத்தி வர முடிந்து இருக்கிறோம். அதற்கு உங்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றி. I want to give it to donate to donate to donate it to you to to send them back to Tamil Nadu.
Ah, oh, beautiful.
We cannot we cannot uh, work on them at the moment, and that is why.
Ah.